Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வாழைப்பூ வந்து சிறுபேத்தம் பருப்பு போட்டு தான் கூட்டு மாதிரி வந்து பண்ண போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா வாழைத்தண்டில் வந்து நிறைய வந்து சத்து இருக்குது. முக்கியமாக பார்த்திங்கன்னா நார்ச்சத்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. நம்ம வந்து வயிற்றுக்கு ரொம்பவே நல்லது. வயிற்றில் இருக்க அழுக்கு எல்லாமே வெளியே போயிடும். அதேமாதிரி பொட்டாசியமும் நிறையா இருக்குது. ப்ளட் ப்ரெஷர் கூட கண்ட்ரோலுக்கு வரும். இப்போ நான் வந்து ஒரு 2 கப் அளவுக்கு வாழைத்தண்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து தண்ணியில் போட்டு லைட்டாக வந்து உப்பு போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு வந்து கருக்காமல் இருக்கும். இப்போ வந்து இதை வந்து தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துகிட்டு குக்கரில் போட்டிருக்கேன். அது மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு ஒரு விசில் அடித்து எடுத்துக்கிடுங்க. தண்ணி எல்லாமே இது வந்து கரெக்டாக இருக்கும். அதில் தண்ணி வந்து நம்ம வந்து தூரம் ஊற்றுற மாதிரியே இருக்காது, கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா வெந்துட்டு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து மறுபடியும் அதே குக்கரில் பார்த்திங்கன்னா ஒரு அரை கப்பை விட கொஞ்சம் அதிகமாட்டு சிறுபேத்தம் பருப்பு எடுத்துடுங்க. அதையும் போட்டுட்டு இது கூட வந்து நம்ம வந்து ஒரு 10 சின்ன உள்ளி, 2 பெரிய உள்ளி, ஒரு 2 தக்காளி, ஒரு 4 பல்லு வெள்ளைப்பூடு, 3 மிளகா. மிளகா வந்து காரம் அதிகமாக வேணும்னா எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ அதையும் போட்டாச்சு. போட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணியும் ஊற்றிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காயப்பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து போட்டிருப்போம். இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இதை மூடி வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு 3 விசில் அடித்து எடுத்துடுங்க. அப்போ வந்து பருப்பு எல்லாமே நல்லா வெந்துடும். இப்போ வந்து நம்ம வந்து நல்லா வந்து மேஷ் பண்ணி எடுத்துக்கிடலாம். அப்போ தான் வந்து கூட்டு வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து எல்லாம் மேஷ் பண்ணி வச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து அடுப்பில் எடுத்து வைக்க வேண்டாம். அந்த வாழைத்தண்டை போட்டுட்டு நம்ம வந்து மேஷ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த சிறுபேத்தம் பருப்பு அதையும் இது கூடவே போட்டுடலாம். போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம வந்து உப்பு போட்டுக்கிடலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் எதுவுமே வைக்க வேண்டாம். உப்பும் போட்டுட்டு தண்ணி வந்து ஒரு அரை கப்பு ஊற்றிக்கிடுங்க. ஊற்றிட்டு அடுப்பில் எடுத்து வைக்கலாம். இப்போ வந்து அடுப்பில் எடுத்து வச்சாச்சு. இது வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் கொதிச்சா வரும். கொதிச்சதுக்கு அப்புறம் ஒரு 2 நிமிஷம் நம்ம வந்து அடுப்பில் வச்சு மிக்ஸ் பண்ணாலே போதும், ரெடி ஆயிரும். எல்லாமே வெந்தது தான், அதனால தான். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் கடுகு, கருவேப்பிலை, அப்புறம் வந்து வத்தல் இது எல்லாத்தையும் போட்டு தாளித்து ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து சாம்பார் அப்புறம் வந்து ரசம் எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி வாழைத்தண்டை வந்து கூட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks.